இந்த உலகில் ஏன் போர் மற்றும் போராட்டங்கள் நடக்கின்றன? எல்லா நாடுகளும் குழப்பத்தில் உள்ளன. இந்த பூமியில் எங்கும் குழப்பமும் வேற்றுமையும் மேலோங்கி இருக்கிறது. அது ஏன்? நாம் தான் இந்த உலகம். நமக்குள் இந்த குழப்பமான ஆசைகள், கொள்கைகள், தத்துவங்கள், உணர்வுகள் இருக்கும் வரை போராட்டங்கள் ஓயப்போவதில்லை. நம் குடும்பங்களில் கோபம் மற்றும் காயங்கள் காரணமாக ஒருவர் மேல் ஒருவர் பிரிவினை கொள்ளும் வரை இந்த கூட்டு குழப்பம் இது போன்ற போர் மற்றும் போராட்டமாக உருவெடுத்துக் கொண்டிருக்கும். நாம் மற்ற உயிர்களை காயப்படுத்திக் கொண்டிருக்கும் வரை இந்த காயங்கள் நம்மிடமே நோயாகவும் சுகவீனமாகவும் திரும்பி வரும். நம்மிடம் ஒரு வாய்ப்புள்ளது. அது ஒன்று, நாம் பிரச்சனைக்கு சமாதானம் செய்பவர்களாக அல்லது சண்டை போடுபவர்களாக இருப்பது. இந்த உலகில் உள்ள 8 மில்லியன் மக்கள் உள்மனதில் அழகான சைதன்யத்தில் நிலை பெற்றால், 80,000 பேர் உயர் சைதன்ய நிலை அடைந்தால், 8,000 பேர் தங்கள் சுய தர்மத்தை உணர்ந்து அதை கடைபிடித்தால், 800 தர்ம ஞானம் கொண்ட தலைவர்கள் உருவாவார்கள். அப்படி நடக்கும்போது மனித இனம் ஒன்னஸ் என்கிற ஒட்டுமொத்த சைதன்ய மாற்றமடையும். நாம் இந்த மாற்றத்தை உருவாக்குவோம். உங்கள் மனதில் உள்ள மன அழுத்தம் நீங்கட்டும். உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் அர்த்தமுள்ள செல்வச் செழிப்பு உருவாகட்டும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறவினர்கள், ஒத்த கருத்துடைய மக்கள் எல்லோரையும் வரவழையுங்கள். நாம் கூட்டு தியானத்தின் மூலம் நல்ல தனி மனிதராகவும் நல்ல சமுதாயமாகவும் மாற்றுவோம். ஜூலை 18ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை நடைபெறும் 3 நாள்கள் ஒன்னெஸ் உலக மாநாட்டில் கலந்து கொள்ளுங்கள்.